நமக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கிறதுங்கிறது ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி எளிதாக நண்பர்களாகலாம். ஆனா அந்த அதை ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணதுன்னா ரொம்ப கஷ்டம். அது மாதிரி ஃபர்ஸ்ட் வாங்குறது எங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது. பட் அந்த ஃபர்ஸ்டை மெயின்டைன் பண்ணணும். நிறைய ஐஐடி டெல்லி, ஐஐடி பாம்பே அவங்களாமும் நல்லா நல்ல காம்படிஷன்ஸ் இப்ப கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து ஒரு ஹெல்த்தி காம்படிஷன். ஸோ இந்த இந்த ஒரு என்ஐஆர்எஃப்ல வர காம்படிஷன்னால நிச்சயமாக எல்லா இன்ஸ்டிடியூட், நம்ம இன்ஸ்டிடியூட்டும் சரி, ஐஐடி மெட்ராஸும் சரி, மற்ற எங்களோட கம்பீட் பண்ற இன்ஸ்டிடியூஷன்ஸ், கடைசியா எல்லாமே மாணவர்களுக்காக தான். நீங்க இருக்கிற எழுபத்தி நாலு பேராமீட்டர் பாத்தீங்கன்னா இந்த இதுல அஞ்சு பேராமீட்டர், அது கீழே ஒன்னு ஒண்ணு உள்ள போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு எழுபத்தி எழுபத்தி நாலுல இருந்து எழுபத்தஞ்சு பேராமீட்டர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு பேராமீட்டரும் கடைசியா ஒரு மாணவனுக்கு பெனிஃபிட் ஆகும். அதனால இது மாதிரியான ஒரு ஹெல்த்தி காம்படிஷன்ல நம்ம எல்லா இன்ஸ்டிடியூட்டும் சேர்ந்து ஒரு கம்பீட் பண்ணோம்னா அதுல இருக்கும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இது நிச்சயமாக மிகவும் சாதகமாக அமையும் என்பதுதான் எங்களோட குறிக்கோள். குறிப்பா ஒன்பது தடவை ஃபர்ஸ்ட் வந்தப்புறம் நாங்க இந்த இந்த நாட்டோட ஒரு பிரீமியர் ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் இருக்கிற இதுல இந்த நாட்டுக்கு அகாடமிக்கா தேவைப்படுற எல்லா விஷயங்களிலும் நாங்க பங்கேற்போம். எங்க ஃபேக்கல்டி பங்கேற்பாங்க, எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் பங்கேற்பாங்க, எங்க ஸ்டாஃப் பங்கேற்பாங்க. எந்த மாதிரியான ஒரு அகாடமிக் ரிக்குவயர்மெண்ட் இருக்கோ அதற்கு எங்களால முடிந்த அளவு நாங்க முயற்சி எடுத்து அந்த அகாடமிக் ரிக்குவயர்மெண்ட்டை சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக எங்களோட முழு முயற்சியை எடுப்போம் அப்படிங்கறத இந்த தருணத்துல நான் உறுதி அளிக்கிறேன் எங்க ஐஐடி மெட்ராஸ் சார்பா. இரண்டாவதாக, நம்ம பாரத நாட்டில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் மினிமம் அண்டர் கிராஜுவேட் படிப்பாவது படிக்கணும். இதற்காக என்ன எஃபர்ட்ஸ் எங்களால் எடுக்க முடியுமோ, இப்போ இப்போ நாங்க ஸ்கூல் எஜுகேஷன்ல teacher program, teacher B BEd program ஆரம்பிக்க இருக்கோம். குறிப்பா கணக்கு வாத்தியார்கள், நல்ல கணக்கு வாத்தியார்கள் தேவை. அதற்காக இப்ப ஐடெப் ப்ரோக்ராம் ஆரம்பிக்க இப்ப நிறைய அப்ளிகேஷன்லாம் பண்ணி அது இருக்கு. இது மாதிரி பல முயற்சிகள் நாங்க எடுத்து இந்த சின்ன குழந்தைகளை நன்னா அவங்கள ஊக்குவித்து மினிமம் அண்டர் கிராஜுவேட்டாவது படிக்கணும். இந்த நாட்டில் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் மினிமம் அண்டர் கிராஜுவேட்டாவது இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கத்தோட நாங்க ஐஐடி மெட்ராஸை அடுத்த லெவலுக்கு எடுத்துன்னு போறதுக்கான எங்க முயற்சியை தொடருவோம். இதற்கெல்லாம் நீங்கள் எப்படி உறுதுணையாக இருந்தீர்களோ அதே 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 ஸ்பிரிட்ல நீங்க எங்களோட ப்ரோக்ராம்ஸ், எங்களோட முயற்சிகளுக்கு நீங்க உறுதுணையாக இருப்பீர் இருப்பீர்கள் என்பதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்த வருடம் இதைவிட ஒரு இமாலய வெற்றியை நோக்கி நாம் எல்லோரும் சேர்ந்து பயணிப்போம் என்று சொல்லி இன்று மதியம் நீங்க எல்லாம் வந்ததுக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் ஐஐடி மெட்ராஸ் சார்பாக. மற்றபடி ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா நான் ஆன்சர் பண்றேன்.
நிதி இப்போ ஒவ்வொரு நம்ம தமிழ்நாட்டிலிருந்து nirf ranking
ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இதே தருணத்துல மிகவும் சந்தோஷமான விஷயம், இந்த தடவை ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ்க்கு தனியா ரேங்கிங் வேணும்னு ஒரு வேண்டுகோள் போன வருஷம் நாங்க அமைச்சோம். ஏன்னா இதுல இந்த டைவர்சிட்டி அப்படிங்கிற ஒரு இஷ்யூல, அதாவது இப்ப ஐஐடினா பல மாநிலங்கள்ல இருந்து மாணவர்கள் வந்து படிப்பாங்க. இப்ப ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ்ல அந்த ஸ்டேட்ல இருக்கிற மாணவர்களுக்கு தான் படிக்கிறாங்க. அதனால இந்த ஒரு ஒரு ஸ்டேட் யூனிவர்சிட்டியும் ஒரு இன்ஸ்டிடியூட்டையும் கம்பேர் பண்ணுறது அவ்வளவு சரியில்லை. ஏன்னா ஒரு காமன் கிரவுண்டில் இருக்காது. அதனால ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸுக்குன்னு தனியாக ஒரு ரேங்கிங் வேணும் அப்படின்னு போன தடவை கேட்டதுக்கு அவங்க மினிஸ்ட்ரியில ஒத்துண்டு இந்த தடவை அந்த ரேங்கிங் போட்டாங்க. அதுல அண்ணா யூனிவர்சிட்டி நம்பர் ஒன்னாக வந்திருக்கு. அதுக்காக எல்லா எனக்கு அவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த பாராட்டுக்கள். துணைவேந்தர் பா வேல்ராஜ், முனைவர் வேல்ராஜுக்கு எங்களோட பாராட்டுக்கள். இது ரொம்ப மிக எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா இதே ரோடுல ரெண்டு நேஷனல் ஃபர்ஸ்ட் சர்தார் பட்டேல் ரோட்ல இருக்கிறதுங்கிறது ரொம்ப பெருமையின் சின்னமாக நான் சொல்றேன்.
இது நிறைய இப்போ தமிழ்நாட்டுல இருந்து nirf ranking வந்திருக்காங்க சார்.
நன்றி. ஆமா,
இப்போ இந்த நிதி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நீங்க முக்கியத்துவம் பார்க்குறீங்க? nirf ரேங்கிங்ல ஒரு பல்கலைக்கழகமோ ஒரு கல்வி நிறுவனமோ பங்கு பெறுதுன்னா நிதி ஆதாரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிதி அதாவது இப்ப ஃபண்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ரொம்ப குறைச்சல் சதவீதம் தான். ஸோ நம்ம இப்ப இங்க பாக்குற எல்லாமே இப்ப teacher teaching faculty teaching ratio, அவன் படிச்சுட்டு என்ன பண்றான், எத்தனை ப்ராஜெக்ட்ஸ் அவங்களால அட்ராக்ட் பண்ண முடிஞ்சிருக்கு, அவங்க ஆன்லைன்ல ஏதாவது டீச்சிங் பண்றாங்களா, அவுட்ரீச் பண்றாங்களா, இது மாதிரியான சில அகாடமிக் ஆக்டிவிட்டிஸ் தான் நம்ம சென்டர் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் குறிப்பா நமக்கு வேற ரேங்கிங் மெக்கானிசமுக்கும் என்ஐஆர்எஃப்க்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, நம்ம தேசத்துக்கு இப்ப தேவை வந்து அவுட்ரீச். இன்னைக்கு மெயின் ப்ரையாரிட்டி ஆஃப் எஜுகேஷன் என்ன? கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பது சதவீதம் ஆக்கணும். நம்ம தமிழகம் ஆல்ரெடி ஐம்பது சதவீதத்துல இருக்கோம். நம்ம எழுபத்தஞ்சு சதவீதம் எண்பது சதவீதம் ஆகணும். நூறு குழந்தைகள் வந்து பிளஸ் டூ முடிக்கிறது, அதுல இருபத்தி ஏழு குழந்தைகள் தான் ஹையர் எஜுகேஷன் வருதுன்னா இப்ப நாங்களாம் என்ன பண்றோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இங்க நாட்டோட முதல் இன்ஸ்டிடியூஷனா இருக்கீங்க, இதுக்கு என்ன பண்றீங்கன்னு கேட்கலாம் இல்லையா? அது ரொம்ப வேலிடான கேள்வி. ஸோ இன்னைக்கு வந்து நம்மளோட ப்ரையாரிட்டி அது. அதுக்கு நம்ம அவுட்ரீச் அதெல்லாம் இப்ப எவாலுவேட் பண்றாங்க. இப்ப எல்லா காலேஜஸும் எல்லா இதுலயும் பாத்தீங்கன்னா எத்தனை அவுட்ரீச் பண்றீங்க, எத்தனை ஏழை மாணவர்கள் படிக்கிறாங்க, பிசிக்கலி டிசேபிள்டு எவ்வளவு பேர் படிக்கிறாங்க. ஸோ நம்ம ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் பாப்புலேஷன்ல அதெல்லாம் நமக்கு ப்ரையாரிட்டிஸ். மத்த ரேங்கிங்ல அவங்களுக்கு என்னன்னா உலகம் உங்களை பத்தி என்ன நினைக்கிறதுங்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு சதவீதம் கொடுக்குறான். அதான் அமெரிக்கால போய் ஒருத்தரை கேட்பாங்க, உனக்கு இந்தியால எந்த உங்களுக்கு எந்த யூனிவர்சிட்டினா ஞாபகம் வருது, ஒரு பத்து இருபது யூனிவர்சிட்டி பேரை டைப் அடிங்கம்பாங்க குளோபலி. அதுல ஐஐடி மெட்ராஸ்னு போட்டா எனக்கு ஒரு மார்க், அதுல அவன் போடலைன்னா எனக்கு ஜீரோ மார்க். இந்த கேள்விக்கு நாற்பத்தஞ்சு சதவீதம் பர்செப்ஷன் இன்டர்நேஷனல் ரேங்கிங். அது மாதிரி இங்க வச்சா அதுக்கு அர்த்தமே இல்லை நமக்கு. நமக்கு வந்து இந்தியாவை பொறுத்தவரையில் சில ப்ரையாரிட்டிஸ் இருக்கு, நம்ம நம்மளுக்கு சில சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு, அதெல்லாம் அந்த கடமைகள் இருக்கு, அதெல்லாம் நம்ம எப்படி அட்ரஸ் பண்றோம் அப்படிங்கறதுதான் என்ஐஆர்எஃப்ல இருக்கு. அதனாலதான் இந்த என்ஐஆர்எஃப்ங்கிறது இந்தியாக்காக ஃபைன் டியூன் பண்ண ஒரு ரேங்கிங் சிஸ்டம். அதுல இந்த வருஷம் நிறைய டிஃபரன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா இப்ப இந்த ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி நம்பர் ஒன், அதே மாதிரி இன்னோவேஷன்ல அண்ணா யூனிவர்சிட்டி நம்பர் டென்ல இருக்கும். அது வந்து அந்த டாப் டென்ல வந்துட்டாங்க அந்த ரேங்கிங்ல. ஸோ அதனால அவங்களுக்கு ரொம்ப எங்களோட வாழ்த்துக்கள்.
Sir, two thousand twenty three twenty three to twenty ஃபோர்ல பெரு நிறுவனங்கள் அப்புறம் தொழில் தொழிற்துறையிலிருந்து ஐநூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் அஹ், பெறப்பட்டதா பிரஸ் நோட்ல இருக்கு. ஸோ இதுல வந்து அஹ், முக்கியமா பின்தங்கிய பிரிவுகளை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த தொகை வந்து அ- அதுல ஒரு கேட்டகரி கொடுக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? பின்தங்கிய மாணவர்கள்னா எ- எந்தெந்த இதெல்லாம் வர்றாங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
அதாவது பிலோ பாவர்ட்டி லைன் கீழே இருக்கிறவங்க, அதாவது அஞ்சு லட்சம் பர் ஆனம் கீழே ஃபேமிலி இன்கம் இருக்கிறவங்களுக்கு ஃபீஸ் நாங்க பே பண்ணிருக்கோம். அது வந்து கம்ப்ளீட் ஃபீஸ் பே பண்ணிருக்கோம். அதோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வேணா நான் ஷேர் பண்ண சொல்றேன். ஸோ அதுதான் மெயின். அதாவது இப்போ அஞ்சு லட்சம் அண்ட் பிலோ இருக்கிறவங்களுக்கு இப்போ பிஎஸ் டேட்டா சயின்ஸ்லயும் சரி, எங்க ஐஐடி பிடெக் ப்ரோக்ராம்லயும் சரி, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு கம்ப்ளீட்டா நாங்க ஸ்காலர்ஷிப்பை பே பண்ணி அவங்களோட ஃபீஸ் ஃபுல்லா நாங்க பே பண்ணிருக்கோம்.
நம்பர் ஒன் இந்த பிளேஸ்ல இருக்கிறதுக்கு உங்களோட கேப்டன்சியும் ஒரு காரணம்னு நினைக்கிறேன்.
நம்பர் ஒன்ல
இருக்கிறதுக்கு கேப்டன்சியும் ஒரு காரணமா?
எங்களோட
உங்களோட கேப்டன்சி, உங்களோட.
என் கேப்டன்சியா? இல்ல இல்ல, ஐஐடி பொறுத்தவரையில் இங்க வந்து ஒரு பதினஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. பதினைந்தாயிரத்தி ஒரு பேர் இருக்கும். பதினைந்தாயிரம் ராஜா, ஒரு சேவகன், அது டைரக்டர். இப்படி நடத்தினாதான் இந்த இன்ஸ்டிடியூட் இந்த லெவலுக்கு கொண்டு வர முடியும். அதனால வந்து இதுல கேப்டன்சி கிடையாது. நான் யார் எது கேட்டாலும் ஒரு புன் சிரிப்போட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். இதுதான் இதுதான் வேணும். ஒரு தலைமைக்கு என்ன வேணும்னா, தலைமைக்கு வேணுங்கிறது அடக்கம். யாராவது ஒருத்தர் உங்களை அப்ரோச் பண்ணாங்கன்னா முதல்ல அவங்கள ஒரு புன்முறுவலோட ஒரு ஒரு புன்சிரிப்போட அவங்கள welcome பண்ணி உங்களுக்கு நான் என்ன செய்யணும்னு நம்மளே பேச்ச ஆரம்பிக்கணும். புல்டாக் மாதிரி உம்முன்னு உட்காந்து அவங்க வந்து எங்களை பத்தி அவங்க கேட்கட்டுமேன்னு இருந்தா அந்த இன்ஸ்டிடியூட் இருக்காது. இதான் என்னோட, இது ரெண்டை தான் நான் ஃபாலோ பண்றேன். உங்க பிரஸ் இதுலயும் பார்த்திருப்பீங்க, இதுதான் நான் ஃபாலோ.
இந்த புன்முறுவலோட இருக்கக்கூடிய ஒரு தமிழ் தெரிந்த ஒரு டைரக்டர் இங்க இருந்தா இன்னும் சக்சஸ்ஃபுல்லா எடுத்து போவாங்க.
சார், இப்ப இந்த nirf ரேங்கிங்ல பேராமீட்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஹை ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. இந்த அளவுக்கு வேணுமா இல்லை இன்னும் குறைக்கலாம் அப்படின்ற ஏதாவது பர்சன்டேஜ்
இல்ல, பேராமீட்டர்ஸ் ஸ்டாண்டர்ட் இல்ல. இப்ப எழுபத்தி நாலு பேராமீட்டர் இருக்கு, எழுபத்தி நாலு தேவை.
சார், அது குறைக்கலாமா இல்லை
எதுக்கு குறைக்கணும்? அது குறைக்க, அது குறைச்சுதான் இப்ப ஜாஸ்தி பண்ணிருக்கோம். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டேட் யூனிவர்சிட்டில அது ஜாஸ்தி பண்ணதுனால தான் வந்து. ஸோ பேராமீட்டர்ஸ் நீங்க எவ்வளவு பிரெத்து,
அந்த அளவீடுகள் சொல்றேன் சார், இது வந்து ரேங்க் பண்றதுக்காக அந்த மெக்கானிசம்
அதான் மெக்கானிசம்ல நீங்க எவ்வளவு பேராமீட்டர்ஸ் ஜாஸ்தி பண்றீங்களோ அப்பதான் டிஃபரெண்ட் ஆஸ்பெக்ட்ஸை நம்மளால தொட முடியும். ஒரு காலத்துல வந்து இந்த ஸ்காலர்ஷிப்ங்கிறது பேராமீட்டராவே இல்ல. ஆமா, அவங்க கேட்டாங்க இல்லையா ஸ்காலர்ஷிப், இன்னைக்கு ஸ்காலர்ஷிப்பை பேராமீட்டரை கொண்டு வந்திருக்காங்க. அப்ப ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல ஒரு ஏழை வந்து படிக்க, ஏழை எளிய மாணவர் வந்து படிக்கிறாங்க, அவங்களுக்குன்னா அவங்களுக்கு நான் ஃபெலோஷிப் கொடுத்தேன்னா என்னோட ரேங்கிங் ஏறும். ரேங்கை விடுங்க, ரேங்க் is number, but நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும் போது அந்த ஒரு ஒரு அளவு அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்றோம் இல்லையா, அது அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது. அது சோ சோ இதுதான் வந்து இது இது வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஆஸ்பெக்ட். அதனால இப்ப ஒரு காலத்துல அது ஒரு அதாவது இந்த எவ்வளவு ஸ்காலர்ஷிப் கொடுக்கறோங்கிறது ஒரு பேராமீட்டரே இல்லை. இந்த பேராமீட்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால அந்த மாணவர்களுக்கு அது பெனிஃபிட் ஆச்சு.
அதிகப்படுத்தணுமா இல்லை கம்மி பண்ணி?
இது அதிகப்படுத்தின்னு தான் ஆகும். இன்னும் அடுத்தது இப்ப சஸ்டைனபிலிட்டி பத்தி நிறைய பேராமீட்டர்ஸ் வரப்போகுது. அதை அதிகப்படுத்திட்டு அதை இன்னும் கொஞ்சம் நிறைய பேராமீட்டர்ஸ் வர வரதான் ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல எதெல்லாம் நாங்க நல்லா இருக்கோம், எது இப்ப இன்னோவேஷன்ங்கிற ஒரு பேராமீட்டர் வந்திருக்கு சரியா. அது மாதிரி ஒரு ஒரு வருஷம் இது மாதிரி சில பேராமீட்டர்ஸ் நம்ம இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் போக போறாங்க. இது பண்ணணுங்கிறது அவசியம். நம்ம அவ்வளவு பேராமீட்டர்ஸ் இருந்தாதான் ஒரு இன்ஸ்டிடியூஷனை சாதாரணமா நீ இப்ப ஜென்ரல் மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கியா ராஜா, ஆஹ் எத்தனை பேராமீட்டர் கொடுக்குறோம், அவங்க முப்பது பக்கம் ரிப்போர்ட் கொடுக்க, புரியுதா? அது மாதிரி ஜென்ரல் நம்ம பாடிக்கே வந்து அவ்வளவு பேராமீட்டர் இருக்கும்போது ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு பேராமீட்டர்ஸ்.
அது பண்ணதுனால நல்ல நல்லதுதான் நமக்கு நடக்குது.
மினிஸ்ட்ரி மினிஸ்ட்ரி என்ன ஷேர் பண்ணாரு சார் இந்த இன்டராக்ஷன் சப்ஜெக்ட்லாம் வாங்கும்போது மினிஸ்ட்ரி என்ன ஷேர் பண்ணாரு?
ஆ மினிஸ்ட்ரி வந்து ஒரு வெப்சைட் இருக்கும்.
இல்ல மினிஸ்டர் அவர் பிரதான உங்ககிட்ட ஷேர் பண்ணாரு.
மினிஸ்டர் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணாரு?
என்ன ஷேர் பண்ணாரு உங்ககிட்ட மத்தவங்க எல்லாரும் என்ன இன்டராக்ட் பண்ணாரு?
பர்சனல்
ஏன்னா தொடர்ந்து ஐஐடி முதல்ல வந்துட்டு இருக்காரு.
மினிஸ்டர் வந்து எங்களை இந்த அலியா கேட்டாரு, எத்தனை நீ எத்தனை பிரைஸ் வாங்க போறேன்னு கேட்டாரு. இது மட்டும் மூணு வாங்கிட்டு இன்னொன்னு ஒண்ணு வரும்னு எனக்கு நிச்சயமா தெரியுது அப்படின்னு சிரிச்சுட்டாரு. அப்புறம் அதுக்கப்புறம் நிச்சயமா எங்களுக்கு வந்து நேத்திக்கு ரொம்ப எங்களுக்கு பெருமையான தினம். ஏன்னா இந்த சஸ்டைனபிலிட்டி ரேங்கிங் பத்தி நாங்க தான் முதல்ல சொன்னோம். ஏன்னா சஸ்டைனபிலிட்டியை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா இப்ப எங்களுக்கு இப்ப நம்ம ஸ்டார்ட் அப்ஸ்லாம் நாங்க பாக்கிறதே, நான் கூட நிறைய பிரஸ் இன்டர்வியூல சொல்லியிருக்கேன், இன்னும் பத்து வருஷத்துல இந்த கோடிங் ஜாபை விட ரீசைக்கிளிங் ஜாப் பெருசாக போறதுன்னு அது நம்ம பாக்குறோம். நீங்க பல இது யாரு புதிய தலைமுறை வந்திருக்கீங்களா? ஆஹ் இருக்கீங்களா? சரி, நீங்க ஒரு அவார்டு கொடுத்தீங்க இல்லையா, அதுல ஒரு ரீசைக்கிளிங்க்கு ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்கீங்க. இது மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், தமிழ் தமிழன் அவார்டு ஏதோ கொடுத்தீங்க இல்லையா, அது மாதிரி இது மாதிரி நீங்க ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ல நம்ம போய் பார்க்கறதேவும் நமக்கு வந்து இந்த சஸ்டைனபிலிட்டி ரீசைக்கிளிங் வருது. அதனால சஸ்டைனபிலிட்டி கொண்டு வரணும்னு நாங்க தான் ஒரு ப்ரொபோசல் எடுத்துன்னு போனோம்.
நெக்ஸ்ட் இயர்
இல்ல இந்த வருஷம் வந்துருச்சு, ஒரு பராமீட்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்த வருஷம் அது செப்பரேட் வர்டிகலா கொண்டு வரணும்னு இப்ப முயற்சி எடுக்கிறாங்க தனி ரேங்கிங்க்கு.
தனி ரேங்கிங்.
அதை அக்னாலேஜ் பண்ணாங்க நேற்று IIT Madras கொடுத்தது. அப்புறம் ரஜினி சார் வந்து எப்படி ரேங்கிங்கை எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும், அதனால எப்படி இன்ஸ்டிடியூட்டுக்கு நல்லது வரும். ரேங்க் ரேங்க் ரேங்க்னு ஓடி இருந்தா அது ஒரு ராட் லேர்னிங் மாதிரி ஆயிடும். ரேங்க் வந்து ஒரு அளவுகோல், அது ஆடிட். நம்ம வந்து இன்ஸ்டிடியூட்டுக்கு நல்லது பண்ணிட்டே போனா தானா ரேங்க் இன்க்ரீஸ் ஆகும். என்ன நல்லது நிறைய பண்ண இருக்கு, எதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறது ரேங்கிங் நம்ம சொல்லிக் கொடுக்கும். இது மாதிரி அப்ரோச் பண்ணாதான் இது நமக்கு வந்து ஒரு நல்ல எஃபர்ட்டை கொடுக்கும். அதை பத்தி ரஜினிஷ் வந்து ஒரு பிரமாதமான பிரசன்டேஷன் கொடுத்தாரு டெல்லியில, அதை கூட நேற்றுக்கு மென்ஷன் பண்ணாங்க. அப்புறம் வந்து எல்லாரும் கொஞ்சம் புதுமையா செய்யணும், புதுமையா யோசிக்கணும். இந்த ரேங்க், அதாவது ஜேஇ அட்வான்ஸ்ல ரேங்க் வாங்கியிருக்கணும், ஆனா ஸ்போர்ட்ஸ்ல நல்லா பண்ணியிருந்தா ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் அட்மிஷன் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கறத பத்தி மினிஸ்டர் ரொம்ப பெருமையா சொல்லியிருந்தாரு. அதுவும் IIT IIT Madras சொல்ல ஐஐடிஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம ஒருத்தெல்லாம் பண்ணியிருக்கோம். இப்ப அது பெருமையா சொல்லி என்னை பார்த்து சிரிச்சாருங்க ஸ்டேஜ்ல. அதனால இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு ரொம்ப ஊக்கமா இருக்கு. ஏன்னா இது நிச்சயமா இன்னைக்கு வந்து ஒலிம்பிக்ல இன்னைக்கு ஆறு மெடல் வாங்கியிருக்கோம் இல்லையா, ஒரு சில்வர், அஞ்சு பிரான்ஸ். மிச்ச கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்காங்க. ஏன் நம்ம பசங்க வந்து ஸ்போர்ட்ஸ்ல நல்லா விளையாடுற முடியற ஒரு குழந்தை ஏன் ஸ்போர்ட்ஸ்க்கு போக மாட்டேங்கிறது? அதுக்கு வந்து ஒரு கேரியர் இருக்குமா இருக்காதாங்கிறது. அந்த பாவம் அந்த வீராங்கனை வந்து கடைசி ஸ்டேஜ்ல ஏதோ நூறு கிராம் நூறு கிராம் ஜாஸ்தியா இருக்குன்னு அவங்க சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அந்த அளவு டஃப் ஸ்போர்ட்ஸ்ங்கிறது அவ்வளவு ஈஸி இல்லை. அதான் நேத்து சொல்லியிருந்தேன், நம்ம பேப்பர் அக்செப்ட் ஆகலைன்னா உடனே ஸ்ட்ரெஸ்ங்கிறியப்பா, அந்த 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 அம்மாவை பாரு, நூறு கிராம்காக ஒலிம்பிக் கோல்டு போயிருக்கு. ஓகே, என்ன என்ன ஒரு ஒரு டார்ச்சரா இருந்திருக்கும் உங்களுக்கு, ஒரு செட் டவுன் இருக்கும். ஸோ இதனால நம்ம வந்து இப்ப ஐஐடியில உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும், நீ ஒரு நேஷனல் லெவல்ல நீங்க பிளே பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு, இப்ப நாங்க வந்து முப்பத்தி ரெண்டு சீட் சொல்லியிருக்கோம் சூப்பர் நியூமரரி சீட். இது மாதிரி இருபத்தி மூணு ஐஐடி சேர்த்து போட்டா ஒரு முந்நூறு நானூறு சீட் வரும் இல்லையா ஸ்போர்ட்ஸ்ல. அதனால விளையாடுறதுக்கு ஒரு உந்துதல் வரும் நிச்சயமா. அவங்களுக்கு ஒரு நெட் இத இந்த ஸ்போர்ட்ஸை தாண்டி ஒரு கேரியர் இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு பேக்கப் கேரியர் இருக்கு, அந்த கேரியர் நல்ல கேரியரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ஸ் இருந்தாதான் நிறைய பேரண்ட்ஸ் குழந்தையில ஸ்போர்ட்ஸ்ல போடுவாங்க. எல்லா குழந்தையும் விளையாடதான் விரும்பும், அடுத்ததுதான் படிப்பு இல்லையா, இதுதான் அப்படிதான் இருக்கு. ஆனா அந்த விளையாட்டை விளையாடாதுன்னு சொல்லி அதை போட்டு படிப்பு போட்டு அது ரொம்ப ஏழாவது எட்டாவதுலேருந்து போட்டு படி படி படின்னு போட்டு பண்ணதுனாலதான் இப்ப அந்த குழந்தைகளுக்கு ஒரு ஒரு ஓவரால் ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் வர மாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் வந்து மனசுல வச்சுட்டுதான் நாங்க செனட்ல செனட்ல நாங்க கிட்டத்தட்ட எல்லா டாபிக்கும் ஒரு ரெண்டு மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணுவோம். நான் அன்னைக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் நினைச்சுன்னு போனேன் இந்த ஸ்போர்ட்ஸ் அட்மிஷனுக்கு. You won't believe, அஞ்சே செகண்ட்ல முடிஞ்சிருச்சு. நான் படிச்சு முடிச்சேன், யாருமே சொல்ல, ரெண்டு பேர் ஏறி கை தட்டினாங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்காங்க. அது மாதிரி ஐஐடி மெட்ராஸ்ல இருக்கிற எங்க ப்ரொஃபசர்ஸும் இந்த ஒரு ஒரு நல்ல தொலைநோக்கு பார்வை வச்சுட்டு இருக்காங்க. அதனால அதையும் மென்ஷன் பண்ணார் நிச்சயமா.
இந்த nirf ரேங்கிங்ல
Sir, education, technology, innovation இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். நம்பர் ஒன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே வந்து அஹ், ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல ஒரு மாணவன் போகும்போது இதோட சேர்த்து எத்திக்கல், சோசியல் வேல்யூ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நீங்க கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க? அதுக்கான டீச்சிங்ஸ் தான் நீங்க எந்த அளவுக்கு சேர்த்துட்டு வெளியே இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு கொண்டு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆஹ் இது நிறைய இருக்கு. இப்ப நாங்க வந்து இப்ப நாற்பது ஹியூமானிட்டிஸ்க்கே கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் நாங்க கிரெடிட் வச்சிருக்கோம். அதுல நிறைய ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் கோர்சஸ் இப்ப ஓரளவு மேண்டேட்டரியா இருக்கு. அதாவது ஒரு பக்கெட்ல இருந்து இருக்கணும், அந்த இடத்துல ஏதாவது ஒரு கோர்ஸ், எதை கோர்ஸ் தட்டாலும் அதுல ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் இருக்கு. அப்புறம் ஃபர்ஸ்ட் இயர்ல கொஞ்சம் வெல்னஸ் அந்த மாதிரி கோர்சஸ்ல ஒரு எத்திக்கல் வேல்யூஸையும் சொல்லி தரோம் ஃபர்ஸ்ட் இயர்லயே. அது தவிர வந்து இப்போ இப்ப பேசிக்கா அவங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் இதுல அவங்களுக்கு ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் பத்தியும் நிறைய என்விரான்மெண்ட்டை பத்தி எப்படி இருக்கணும், ஒரு ஒரு நல்ல பிரஜையா அவங்க வெளில போகணுங்கிறதுல நிறைய இப்ப இந்த குறிப்பா இப்ப நியூ கரிக்குலம் டாஸ்க் ஃபோர்ஸ் இப்ப இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்க நியூ கரிக்குலம் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம் இந்த வருஷத்துல இருந்து. இதுல நிறைய மாற்றங்கள் குறிப்பா ஒரு ஓவரால் ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட்டுக்காக செஞ்சு.
இந்த nirf ரேங்கிங்ல தமிழ்நாட்டை சேர்ந்த கல்வி நிறுவனங்கள் வந்து முதல்ல ஓவராலா எயிட்டீன் இடத்தை பிடிச்சிருக்கு. அப்புறம் இந்த டாப் ஹண்ட்ரட்லயும் நிறைய ஒன் சிக்ஸ்டி த்ரீ இன்ஸ்டிடியூஷன் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாடு வந்து மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது நம்பர் ஒன் இருக்கு. எஜுகேஷன்ல.
எப்படி பார்க்குறீங்க?
ஆ நிச்சயமா நம்ம வந்து நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்திருக்காங்க. ஒரு Krishnammal college, Saveetha is there, டென்டல்ல number one வந்திருக்காங்க,
Savita is also there. V I T is there. V I T also in number ten.
Particularly Coimbatore
VIT இருக்காங்க, CMC CMC நிறைய பேர் வந்திருக்காங்க.
C M C M C. C M C.
இது வந்து போன வருஷமும் வந்தாங்க. They were also in the same front. நிறைய காலேஜஸ்ல பிரசிடென்சி வந்திருக்கு, யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸும் வந்திருக்கு, Loyola வந்திருக்கு.
Loyola.
ஸோ நிறைய காலேஜஸும் இப்ப வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம எஜுகேஷன்ல ஓரளவு எப்போதுமே ஸ்டேபிளா இருந்திருக்கும்.
Overall compare other state.
ஆமா, எல்லா ஸ்டேட்ஸையும் கம்பேர் பண்ணிட்டு நம்ம எஜுகேஷன் நல்லா ஸ்டேபிளா இருக்கும். நம்ம வந்து ஒரு அந்த விஷயத்துல இப்ப கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல we are leaders in the nation. அதனால ஆனா எப்படின்னா நிறைய பேர் ஹையர் எஜுகேஷன் போறாங்கன்னா அந்த காலேஜஸ் நல்லா இருக்கணும், அதனால இவங்க போறாங்க ஹையர் எஜுகேஷன். ஸோ அதனால நிச்சயமா நம்மளோட நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டம் நல்லா தான் இருக்கு. அந்த அந்த குரோத்தையும் இப்ப பாக்கணும். ஸோ நிறைய பேர் பார்ட்டிசிபேஷன் நிறைய தமிழ் தமிழ்நாட்டுல இருந்து நிறைய காலேஜஸ் அங்க மீட்டுக்கு வந்திருந்தாங்க.
பிஎட் கோர்ஸ் பத்தி சொல்லியிருந்தீங்க, புதுசா தொடங்க போறோம் அப்படின்னு. என்ன பண்ண போறோம்?
அதாவது நாங்க இப்ப என்ன நினைக்கிறோம்னா, இன்னும் வந்து தொடங்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். அது அதோட தாட் ப்ராசஸ் ஒரு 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 அளவுக்கு நாங்க B S C computer science plus mathematics, B S C mathematics plus computer science, computational techniques மாதிரி ஒரு கோர்ஸ் ஆரம்பிச்சுட்டு நாங்க Tata Institute of Social Sciences இருக்கு, அது அதோட சேர்ந்து நாங்க பிஎட் அடுத்தது அது four year integrated B S C plus B Ed. இந்த பிஎஸ்சியை ஆன்லைனா கொடுக்க பார்க்கறோம். நிறைய பேர் வரலாம். அதுல ஒரு செலக்டட் பீப்புள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்க வந்து பிஎட்டுக்கு போவாங்க. ஸோ அது மாதிரி தான். ஏன்னா பிஎட் வந்து ஆஃப்லைனா தான் இருக்கணும், உங்களுக்கு நேர experience.
B S C computer science and mathematics வந்து
Mathematics, B S C mathematics and computer mathematics தான் மெயின். கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டிங் டெக்னிக்ஸ் அது ஆன்லைன் கோர்ஸ் தான் பண்ணணும்.
அது ஆன்லைன் கோர்ஸா இருக்கும்.
இப்போ அதான் பாக்குறோம். இதுக்கு வந்து சில அப்ரூவல்ஸ் தேவைன்னா பிஎட் அதை ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்களா, அதெல்லாம் இருக்கு. ஸோ இதுதான் நாங்க பண்றோம். ஏன்னா ஒரு எங்களோட அபிப்பிராயத்துல கணக்கு டீச்சர் ஒழுங்கா இருக்கணும்ப்பா. கணக்கு இல்லைன்னா இன்ஜினியரிங் டெக்னாலஜி எல்லாம் அவ்வளவுதான். அதனால கணக்கு டீச்சர் ஒழுங்கா இருக்கணும். கணக்கு டீச்சருக்கு நாங்க வந்து எவ்வளவு முடியுமோ அந்த எஃபர்ட் எடுத்து ஒரு நல்ல வருஷத்துக்கு ஒரு ஐநூறு நல்ல கணக்கு டீச்சர் வரா மாதிரி பண்ணணும்னு ஆசை.
மாணவர்கள் தற்கொலை அதிகரித்து வருது. கல்வி நிறுவனங்கள் அதிக நிறுவனங்கள் தற்கொலை.
ஆஹ் நாங்க வந்து இத பத்தி நிறைய நாங்க பேசியிருக்கோம் கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக. ஆஹ் ஆண்டவன் அருள்ல எதுவும் தற்கொலை இங்க நடக்கல. நடந்த காலத்துல நிறைய பிரஸ் இன்டர்வியூ நாங்க வச்சிருக்கோம். இதுல நிறைய நாங்க எஃபர்ட்ஸ் எடுத்திருக்கோம். நிறைய இப்ப குஷால் மீட்டிங்ஸ், கவுன்சிலிங்கு, இப்ப வர தேவை இண்டக்ஷன் ப்ரோக்ராம், இது மாதிரி பல பத்து பன்னெண்டு பத்து டிஃபரெண்ட் ஆக்டிவிட்டிஸ் இந்த இதை த இதை தடுக்கிறதுக்காக பத்து இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்கோம். இதை பத்தி விலாவாரியா நாங்க பேசியிருக்கோம். உங்களுக்கு இதை பத்தி டீடைல்ஸ் வேணும்னா be happy dot I I T M dot A C dot in அப்படின்னு ஒரு சைட் இருக்கு, அதுல போய் பாருங்க.
சார், நீங்க டேரக்டா சார்ஜ் எடுக்கும்போது அந்த மாதிரி பல இஷ்யூஸ் இருந்தது. நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஆறு வருஷம் கண்டினியூஸா ஓவராலா நம்பர் ஒன் ரேங்கிங், ஒரு ஒரு நல்ல ஒரு பாத்துல போயிட்டு இருக்கிறப்ப மாணவர்கள் எந்த ஒரு ப்ரெஷர் இல்லாம அவங்களுக்கான ப்ராப்ளம்ஸ் அவங்ககிட்ட சொல்றதுக்கு எந்த ஹெசிடேஷன் இல்லாம அப்ரோச் பண்றதுக்கான ஒரு இதை உருவாக்கிட்டு நினைக்கிறீங்களா? ஒரு பீஸ்ஃபுல்லான வைப்.
நிச்சயமா நான் அதை நினைக்கிறேன். ஏன்னா நாங்க வந்து இப்ப எந்த மாணவரும் என்னை வந்து வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள என்னை ரீச் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து ஒரு நாலஞ்சு விதம் கொடுத்துருக்கோம். அவன் வந்து இங்க சஜஷன் பாக்ஸ், கான்பிடென்ஷியல் பாக்ஸ்னு ஒன்று இருக்கு. பிளஸ் எனக்கு அந்த ஒரு வெப்சைட் இருக்கு, அதுல போய் அவங்க லாகின் பண்ணி அவங்களோட கிரீவன்ஸ் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு time bound grievance redressal mechanism போட்டிருக்கோம். இதை தவிர கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, ஃபேக்கல்டி அட்வைசர் மாசம் மாசம் கூப்பிட்டு பேசுறாங்க. ஸோ பல அது. அப்புறம் அவ அம்மா அப்பாவுக்கு நாங்க கேட்கணும். இப்ப அம்மா அப்பாவுக்குலாம் மெசேஜ் அனுப்பிச்சு பையனோட பேசுனியா, ரெண்டு ரெண்டு தடவையாவது வாரத்துல பேசுனியா, பையன் சந்தோஷமா இருக்கானா அப்படி கேட்கறோம். எஸ் நோ, அவன் ஒன்னும் பதில் சொல்லலைன்னா ஏன்பா பதில் சொல்லலைன்னா அதையும் கேட்கறோம். ஸோ எங்களால முடிஞ்ச அளவு இது பண்ணிருக்கோம். மாணவர்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருந்தா உடனே அப்ரோச் பண்றாங்க. அவங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன ப்ராப்ளம், உப்புமா சரியில்லை அதுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் நாங்க அட்ரஸ்
சார், ஐஐடி போன்ற பெரிய இன்ஸ்டிடியூஷன், டாப் ரேங்கிங்ல இருக்கிற இன்ஸ்டிடியூஷன், டெவலப் ஆகி வர காலேஜஸ், இன்ஸ்டிடியூஷன் அவங்களுக்கு இந்த ப்ரொஃபசர் வந்து எந்த அளவுக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை போய் பேசுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்கிறீங்க? ஒரு சீஃப் கெஸ்டா போடுறதோட இம்பார்ட்டன்ஸ் எவ்வளவு தூரத்துக்கு இருக்கு?
ஆ நான் இது மட்டும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல கிட்டத்தட்ட மாசத்துக்கு ஒரு அஞ்சு ஆறு சீஃப் கெஸ்டா நான் பேசுவேன். எந்த காலேஜ் எந்த காலேஜ் கூப்பிட்டாலும் போறேன். குறிப்பா ரூரல் இந்தியால கூப்பிட்டாங்கன்னா என்னால முடிஞ்ச அளவு அந்த கமிட்மெண்ட் வச்சிருக்கேன். ஏன்னா அது என்னோட ஒரு இம்பார்ட்டன்ட் ஆக்டிவிட்டியா, என்னோட ஒரு டியூட்டியா நினைச்சிருந்தேன். அதே மாதிரி எங்க இவங்க எல்லாருமே பல இன்ஸ்டிடியூஷன்ஸ் போறாங்க, பல இன்ஸ்டிடியூஷனோட செலெக்ஷன் கமிட்டிஸ்ல இருக்காங்க. இங்க வந்து ஜஸ்ட் அகாடமிக் ஒன்லி இல்ல, அட்மினிஸ்ட்ரேஷன் கூட நாங்க ஹெல்ப் பண்றோம். டாக்டர் ஜெயின் வந்து ரெஜிஸ்ட்ரார்ஸ்க்காக தனியா ஒரு ஒர்க் ஷாப் நடத்தினாங்க. அதே மாதிரி சில ப்ரொக்யூர்மெண்ட் பாலிசிக்காக நாங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒர்க் ஷாப் நடத்தினோம். இது மாதிரி பல பல கோணங்கள்ல நாங்க ஹெல்ப் பண்ணிட்டு வரோம் எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும். இதையும் தாண்டி இந்த ஸ்வயம் ஸ்வயம் பிளஸ்ல ஐஐடிஸ சேர்ந்த ப்ரொஃபசர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஹவர்ஸ் லெக்சர்ஸ் பண்ணிருக்காங்க.
ஒரு வருஷ ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இருநூறு கோர்சஸ், ஐஐடி லெவல் கோர்சஸ் அங்க போடுறோம். அதுக்கு எக்ஸாமினேஷன் வந்து ப்ராக்டர்ட் எக்ஸாமினேஷன் சென்டர்ல வந்து அவங்க எழுதணும். அதுக்கு மார்க் கொடுக்கறோம். அந்த மார்க்கை வந்து அவங்க கிரெடிட் எடுத்துக்கலாம். ஸோ இதுல வந்து கிட்டத்தட்ட one point four million people, அதாவது பதினாலு லட்சம் குழந்தைகள் இதுல பெனிஃபிட் ஆறாங்க. ஸோ ஸோ இது மாதிரி பல பார்ட்ஸும் நாங்க இதை பண்ணிட்டு இருக்கோம். அது தவிர எல்லா என்ஐடிஸோடையும் இப்ப வந்து நாங்க ஒரு எம்ஓயூஸ் போட்டிருக்கோம். அந்த என்ஐடிஸ்ல இருக்கிற டாப் டென் பர்சன்ட், ஒரு ஒரு பேட்ச்லயும் இருக்கிற டாப் டென் பர்சன்ட், அதாவது இப்ப என்ஐடி சரி ஸ்ரீநகர் வச்சுக்கோங்க, என்ஐடி ஸ்ரீநகர்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல இருக்கிற பத்து பர்சன்ட், என்ஐடி ஸ்ரீநகர்ல சிவில் இன்ஜினியர்ல டாப் டென் பர்சன்ட், அவங்க வந்து அப்ளை பண்ணி இங்க ஐஐடி மெட்ராஸ் வந்து அந்த நாலு வருஷத்துல ஒரு வருஷம் இங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம், இங்க வந்து படிக்கலாம். இங்க வந்து அவங்க படிச்சு அவங்க ஒரு அளவு சிஜிபிஏ வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு பிஹெச்டி அட்மிஷன் கொடுக்கும். ஸோ இது மாதிரி பல இன்ஸ்டிடியூஷன்ஸ எங்களால முடிஞ்ச அளவு அவுட்ரீச் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதையும் தாண்டி இப்ப பல ப்ராஜெக்ட்ஸ், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இப்ப வந்து இப்ப ரீசெண்டா இந்த இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டி எஜுகேஷன் அவேர்னஸ் அது நம்ம ஐஐடி மெட்ராஸ் தான் நாங்க லீடு பண்றோம். அது இப்ப கிட்டத்தட்ட நூறு இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதுல இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து அந்த கைடன்ஸ், அவங்களுக்குள்ள ஃபேக்கல்டி ட்ரைனிங் இதெல்லாம் நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். பிளஸ் இப்ப நீங்க குறிப்பா ஸ்கூல் லெவல்ல நீங்க பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல இருநூத்தி ஐம்பது ஸ்கூல் அவங்களுக்கு எலக்ட்ரானிக் கிட்ஸ் பத்து பத்து கிட்டு கொடுத்து அவங்கள இருக்கிற டீச்சர்ஸை ட்ரெயின் பண்ணி ஒரு வருஷத்துக்கு அந்த ஒரு ஒரு ஸ்கூல்ல இருந்து நானூறு பசங்க இந்த எலக்ட்ரானிக்ஸ்ல ட்ரெயின் ஆறாங்க. இன்டூ இருநூத்தி ஐம்பதுன்னு பார்த்தா ஒரு லட்சம் குழந்தைகள் ட்ரெயின் ஆக போறாங்க. அது அந்த ப்ரோக்ராமும் ஒரு சீஃப் மினிஸ்டர் தான் வந்து அந்த கிட்ட இங்க அனௌன்ஸ் பண்ணாரு. இப்ப இந்த ஜூலை மாசம் எல்லாருக்கும் போயிட்டு இப்ப இந்த ஆகஸ்ட் எண்டுக்குள்ள கோர்சஸ் ஆரம்பிக்கிறோம். ஸோ இது மாதிரி ஸ்கூல் லெவல்லையும் எங்களால முடிஞ்சது. பிளஸ் கல்வி சக்தியில கிட்டத்தட்ட ஐநூத்தி நாலு சென்டர் இருக்கு, ஒரு ஒரு ரூரல் வில்லேஜ்லயும் போறோம். இது மாதிரி அவுட்ரீச்சர் எங்களால முடிஞ்ச அளவு இங்க பேண்ட்.
Indian Institute overseas campus like country now is there any dream for is it going to be in the competition?
ah ah ஆ இப்ப அதான் இப்ப என்ஐஆர்எஃப் இன்டர்நேஷனலா எடுத்துன்னு போகணுங்கிறது எங்களோட ஆசை. சோ முதல் கேம்பஸ் நம்மளதுதான் வெளிநாட்டுல. சோ ஆப்பிரிக்கால நாங்க வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல கேம்பஸ், அதுலயும் இந்த ரெண்டு வருஷம் நாங்க நடத்தினத்துல ஒரு நல்ல கிரெடிபிலிட்டி நமக்கு வந்திருக்கு. அது ஒரு இந்தியன் இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை வந்திருக்கு நமக்கு. சோ அதை பேஸ் பண்ணி இப்ப அடுத்த வருஷம் நாங்க ஆப்பிரிக்கால இந்த என்ஐஆர்எஃப் எடுத்துன்னு போலாமா, அங்க இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதுவாங்களா ஆப்பிரிக்காக்குன்னு தனியா, அதாவது இப்ப குளோபலா ஒரே இதுல எல்லாரையும் பார்க்க முடியாது. ஸோ ஆப்பிரிக்காக்குன்னு தனியா ஒரு ரேங்கிங் சிஸ்டம், அது அந்த ஆப்பிரிக்கன் நேஷனோட interna ranking, institutional ranking framework. அது மாதிரி ஒன்று ஒரு ஒரு கண்ட்ரி ஸ்பெசிஃபிக்கா டெவலப் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரேங்கிங் கொடுக்கலாமா அப்படின்னுங்கிறது எங்களோட இது. ஏன்னா இது இப்ப என்னன்னா, ஒண்ணு நாங்க இதுல கத்துனது என்னன்னா, ஒரு கண்ட்ரிக்கு ஸ்பெசிபிக்கா எப்படி ஒரு ரேங்கிங் சிஸ்டம் எவால்வ் பண்ணணும் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு கத்துட்டோம் ஒரு அளவுக்கு. ஏன்னா இது இப்போ இப்ப எட்டு வருஷமா மாறும், எல்லா ஸ்டேஜ்லயும் மாத்தி மாத்தி அந்த பேராமீட்டர்ஸை டியூன் பண்ணி டியூன் பண்ணி இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்கு. அதனால இதை வச்சு நம்ம பல நாடுகளுக்கு இதை செய்ய முடியுமா, இந்த மெக்கானிசமா நம்ம செய்ய முடியுமா அப்படிங்கறத நாங்க பார்க்கணும். மோஸ்ட் டிரான்ஸ்பரண்ட் சிஸ்டம், எல்லா டேட்டாவும் வெப்ல இருக்கு, யார் வேணா அக்சஸ் பண்ணா. உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க சேலஞ்சும் பண்ணலாம். இந்த மாதிரியான ரேங்கிங் சிஸ்டம் உலகத்துல கிடையாது. நம்ம இந்தியால நம்ம nirf உண்டி தான். இது வந்து இத நம்ம இதனால நமக்கு ஒரு கிரெடிபிலிட்டி வருது. இதுல ஒன்னும் எல்லாம் டிரான்ஸ்பரண்டா இருக்குங்கிறதுல ஒரு கிரெடிபிலிட்டி. Thank you.